சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையால் பல வேதனைகளை சந்தித்த நீ உன்னை எப்படியாவது தன் கைகளுக்குள் அடியில் வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த பலர் மத்தியில் அவர்களுடைய தடைகள் தாண்டி நீ வளர்ந்து கொண்டிருக்கப் போகிறாய். இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கும் வாழ்க்கையை வைத்து உன்னுடைய தலையெழுத்தை நீ முடிவு செய்து விடாதே. உன்னுடைய சோதனைகளையும் சங்கடங்களையும் பார்த்து மனதால் நீயே எந்த முடிவையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய கவலைகளை பார்த்து நான் கவலைப்பட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் நான் இந்த முடிவை எடுத்துள்ளேன். உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து பலர் வியப்பார்கள், பலர் பொறாமைப்படுவார்கள். சிலர் எப்படியாவது வளர்ச்சியை தடுத்துவிட வேண்டும் என்பதற்காக ஏதேதோ முயற்சியை எடுப்பார்கள். இது எதுவும் நடக்காமல் நான் நினைத்து கொண்டிருக்கும் இந்த முடிவு தான் நடக்கும். உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. ஆரம்ப காலத்தில் உன் வளர்ச்சியை தடுப்பவர்கள் முன்னேறுவது போல் இருக்கும். ஆனால் கடைசியில் ஜெயிப்பது நீயாக மட்டுமே இருக்கும். உன்னுடைய ஒவ்வொரு அசைவிலும் உன் சாயப்பா இருந்து உன்னை வழி நடத்துவேன். கவலைப்படாமல் இரு, நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையை ஒரே ஊரே வாயை பிளந்து பார்க்கும் அளவிற்கு மாற்றப் போகிறேன். நீயே எதிர்பார்த்திருக்க மாட்டாய், அப்படி ஒரு காரியம் நடக்கப் போகிறது உன் வாழ்க்கையில். நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.